அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் M M T அன்புக்குமாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம யூடியூப் சேனலில் சம்மர் சீசன் ஸ்டார்ட் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தீம் பார்க்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான டேம்லாம் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆலியாறு, உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய Amaravathi dam, Thirumurthy dam already explore பண்ணி நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Bhavani dam தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பவானி டேமை ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அப்போ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்ன இடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இருக்குங்க. வாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். Bhavani dam பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு தாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே வந்து two wheeler and four wheeler parking இருக்குது. நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடுங்க. நம்மளுக்கு ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம என்ட்ரன்ஸ் போகிறதுக்குங்க. நமக்கு பஸ் ஸ்டாண்டு பார்க்கிங் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டீ கடை, பேக்கரி அந்த மாதிரிலாம் இருக்குங்க. நம்மளுக்கு இங்கே மீன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ நிறைய இடத்துல வந்து இங்கே மீன் வந்து செல் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம இப்போது உள்ளே போக போகிறோங்க. பொதுப்பணித்துறை கீழ்பவானி அணைப்பூங்கா பவானி சாகருங்க. நம்மளுக்கு டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்படி தான் போகணுங்க. நம்மளுக்கு இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து டேமுக்கு மேலே போய் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அனுமதி இல்லை. நம்மளுக்கு இங்கே டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எட்டே காலிருந்து நம்மளுக்கு சாயங்காலம் அஞ்சே முக்கால் வரைக்கும் தாங்க. மூணு வயதுக்கு மேலே இருக்குங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பூங்காவின் உள்ளே மது அருந்தக்கூடாதுங்க. நமக்கு ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம கேமரா கொண்டு வந்தோம் அப்படின்னா வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வீடியோ கேமராக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம டிக்கெட் கவுண்டர்லேருந்து நம்மளுக்கு இதுதாங்க என்ட்ரன்ஸு. நம்ம டேமோட டீட்டெயிலை ஃபுல்லாக இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பவானி டேமில் நம்மளுக்கு இங்கே படகு சவாரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேம்ஸ் இருக்குங்க. நம்ம உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நமக்கு இன்னும் டீட்டெயிலாக வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பொதுப்பணித்துறை கீழ்பவானி அணை திட்டத்தின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்பவானி திட்டம். அணையின் பெயர் கீழ்பவானி அணை. ஆற்றின் பெயர் வந்து பவானி ஆறுங்க. திட்டப்பணி துவங்கிய நாள் வந்து ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. முடிவுற்ற நாள் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுங்க. திட்டத்தின் மதிப்பீடு தொகையை போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி முப்பத்தி நாலு லட்சங்க. அணையின் தன்மை கருங்கல் மற்றும் மண்கரலை வந்து செஞ்சுருக்காங்க. கருங்கல் அணையின் நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு அடி. அணையின் அதிகபட்ச உயரம் இரநூத்தி நாலு அடி. ஆற்று மதகின் அடிமட்ட அளவு அதோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினஞ்சு அடிங்க. ஒம்பது சட்டர் இருக்குது நம்மளுக்கு. அது ஆறுக்கு பத்து சைஸில் இருக்குது. கால்வாய் மதகின் அடிமட்ட அளவு எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாற்பது அடி. அது சட்டர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இருக்குது. ஆறு இன்ட்டு பத்து அடிக்கு இருக்குங்க. உபநீர் உபரி நீர் போக்கி மதகின் அடிமட்டம் வந்து தொள்ளாயிரம் அடி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது சட்டர் இருக்குது. அது முப்பத்தாறுக்கு இருபது அடியில் இருக்குது. அணையின் அதிகபட்ச நீர்மட்ட உயரம் நூற்றஞ்சு அடிங்க. நம்ம உள்ள டைனோசர் கூட செல்ஃபி எடுக்கிறதுக்காக இங்கே ஒரு பெரிய டைனோசர் இருக்குங்க. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே வந்தோம் அப்படின்னா அசோக மரம்லாம் தாண்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இங்கே தாங்க வந்து கேம்ஸ் ஆக்டிவிட்டி எல்லாமே இருக்குது. என்னென்ன கேமு என்ன ரேட்டு அப்படிங்கிறத இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய கேம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸுக்கான பால் கேமுங்க. நம்மளுக்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய வந்து கோலம்பஸ் ரைடுங்க. இது வந்து எட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிங்க் பண்ணி இருக்கக்கூடாது. குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர் இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்த கேமில் விளையாடலாங்க. பெரியவர்களுக்கு வந்து நாற்பது ரூபா, சிறியவர்களுக்கு வந்து முப்பது ரூபாங்க.
கோலாம்பஸ் ரைடுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே த்ரீ டி சினிமா இருக்குங்க. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பலூன் கேமுங்க. இது வந்து ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, கிட்ஸுக்கு மட்டும்தான். டைம் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷங்க. அடுத்தபடியாக இருக்கிறது வந்து கிட்ஸுக்கான கார் ரைடு, ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சோட்டா பீம் ரைடு ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஃபேமிலி ட்ரெயின். நம்மளுக்கு ட்ரெயின்லேருந்து இன்சைடு வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பலூன் கன் ஷூட்டிங் இருக்குங்க. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸுக்கான போட் இருக்குங்க. இது வந்து ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு கிட்ஸுக்கான ஃபேவரட் கேமுங்க, ஜம்பிங் கேமு. இது வந்து ஒரு ஆளுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம டைம் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸுங்க. நெக்ஸ்ட்டு கிஃப்ட் பால் கேம்ஸுங்க. இது வந்து ஆறு பாலுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த பால் போட்டு கரெக்டாக அந்த கவுண்ட்டை வச்சு அதுலேருந்து எவ்வளோ பாயிண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இங்கே கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம என்னென்ன கேமுக்கெலாம் பே பண்ணி விளையாடுவோமோ அதெல்லாமே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கான பார்க் இருக்குங்க. நம்ம பார்க்லேருந்து அப்படியே கொஞ்ச தூரம் வந்தோம்னா நம்மளுக்கு இங்கே மினி போட் ஹவுஸ் இருக்குங்க. ஆக்சுவலாக பெரியவங்களுக்கு வந்து முப்பது ரூபாவும் சிறியவங்களுக்கு வந்து இருபது ரூபாவும் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்மளுக்கு இங்கே ஒரு ரவுண்டு மட்டும்தாங்க. இங்கே நம்மளுக்கு பெடல் போட்டும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் மோட்டர் போட்டும் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம ரெண்டு பேர் வந்து அப்படின்னா பெடல் போட்டில் போய்க்கலாம். ஃபேமிலியாக வரீங்க அப்படின்னா ஒரு ஆறு பேருக்கு அவங்களுக்கு வந்து மோட்டர் போட் இருக்குங்க. நமக்கு இங்கே அசோகா மரம் தவிர பாதானிக்காய் மரம் இருக்குது. அதுக்கப்புறம் சக்கரைப்பழம் மரம் இருக்குங்க. பாதானிக்காயெல்லாம் வந்து அங்கங்கே விழுந்து கிடந்துச்சு. நம்மளுக்கு ஸ்கூல் டைம்லேருந்து வரும்போது பாதானிக்காயெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு கல் எடுத்து கொட்டி அதில் இருக்கிற பருப்பு எடுத்து சாப்பிட்ருப்போம். குட் மெமரிஸுங்க. அதுக்கப்புறம் சக்கரை பழம் சக்கரை பழம் பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக தாங்க இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு பார்க்கை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இந்த வழியாக நம்ம போவோங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம். பிரம்மாண்டமான டேமுங்க. Year of construction nineteen forty eight to nineteen fifty five. Bhavani டேமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வாட்டரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மூணு இடங்கள் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒம்பது சட்டர் கொண்ட பெரிய மதில் அங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கீழேங்க அங்கேருந்து தண்ணி இப்போ ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஹவுஸ் ரிலீஸ் பண்ணக்கூடிய இடங்க. நம்மளுக்கு இங்கேயும் வந்து சட்டர் இருக்குங்க. நமக்கு ஆழியாறு, அமராவதி, திருமூர்த்தி மலைலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டேம்லேருந்து வியூ பார்க்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் பவானி டேமில் அந்த மாதிரி சான்ஸ் இல்லை. இன்னொன்று பெரிய டேமுங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம இந்த வழியாக தான் வந்திருந்தோம். நம்மளுக்கு இன்சைடு பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குக்கு போகிற வழி, நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு வழி இருக்குங்க. அங்கே போய் பார்ப்போம், ஆளுக்கெல்லாம் இருக்காங்க, எந்த வியூ இருக்குது என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். ஆழியார்லேயும் அமராவதிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பவர் ஹவுஸ் தான் இருந்துச்சு. நம்ம கீழே இருந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு பவர் ஹவுஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கீழ் பவானி வலதுகரை வாய்க்கால் மின் நிலையம் இருக்குங்க.
போட் ஹவுஸ் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சின்ன கார்டன் இருக்குது. இந்த இடத்த வரவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலாக வந்து எல்லாம் புல் புதர் நிறைஞ்சிருக்கிறதுனால வந்து நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு இது வந்து பவானி ஆறுங்க. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு Bhavani dam. ஸோ அது மொத்த டீட்டெயிலாக டீட்டெயிலாக வந்து மினியேச்சராக பண்ணி வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குங்க. பட் வந்து இந்த புதர்கள் இருக்கிறனால வந்து அது தெரியல. இங்கே ஒரு புலி அப்படியே ஒளிஞ்சிட்டு இருக்கிறாப்புல நம்மளுக்கு தெரியுதுங்களா டேமு. அதுக்கப்புறம் இங்கே இந்த பவர் ஹவுஸு, என்ட்ரன்ஸு அதெல்லாமே இங்கே தெரியுது. நம்ம மினியேச்சர்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிடாதீங்க. நம்மளுக்கு இங்கேயும் ஒரு மினி பார்க் இருக்குங்க. பவானி டேம்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செட்டப்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஆக்சுவலாக நிறைய இடத்துல வந்து ஃபவுண்டன் இருக்குது. ஆனால் தண்ணியே வந்து எதுலேயுமே நம்மளுக்கு ஃபில் ஆகலை. ஃபவுண்டன்ஸ் எதுவும் ஒர்க் ஆகாத மாதிரி தான் இருக்குங்க. ஒரு விஷயம் யோசிக்கும் போது என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டோம், ஸோ தண்ணி இருந்தால் சூப்பராக இருந்திருக்குமே, வியூ நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா டேமில் வர தண்ணியை இதுக்குள்ள விட்டு வேஸ்ட் பண்ண வேணாம், அதை வந்து குடிக்கிறதுக்காகவும் இல்லை விவசாயத்துக்காகவும் பயன்படும் அப்படிங்கிறனால இங்கே இல்லாமல் இருக்கிறது ஒரு விஷயத்தில் ஓகேவாகவும் இருக்குது. பட்டு எனக்கு தெரிஞ்ச மழைலாம் பேஞ்சு இங்கே தண்ணி இருந்து கூட்டம் அதிகமாக வர டைமில் இது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும் தான் நினைக்கிறேங்க. போட் ஹவுஸ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் வந்துட்டே இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து இங்கெல்லாம் வாட்டர் ஃப்ளோ இருக்கும் போல் இருக்குது. இங்கே ஒரு போட் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது சூப்பரான செட்டப்புங்க. ஆக்சுவலாக வந்து ஃபிஷ் ஃபவுண்டனுங்க இது. நமக்கு டேமை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது கூட்டம் வருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு லீவ் டேஸ் டைமில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. நம்ம இப்போ வீக் டேஸில் வந்திருக்கோம், அதனால் வந்து அதுவும் காலையில் வந்திருக்கோம்ல, ஸோ கூட்டம் அப்படிங்கிறது கம்மியாக தாங்க இருக்குது. நம்மளுக்கு ஃபிஷ் ஃபவுண்டனுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த சைடு ஒரு கார்டன் இருக்குங்க. நம்மளுக்கு ஆலியா டேமை கம்பேர் பண்ணும்போது பவானி டேமு நம்மளுக்கு பார்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. நம்மளுக்கு என்ட்ரன்ஸோட அங்கே இருக்கிறத விட முடிஞ்சிடும்னு நினச்சேன். பட் நம்ம உள்ளே வர வர வந்து நம்மளுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸை எங்கேஜாக வச்சுக்கிறதுக்காக நிறைய ஆக்டிவிட்டீஸ், சர்க்கஸு, தூரி எல்லாமே வந்து இங்கே இருக்குங்க. நம்ம பவானி டேமை ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துருவோம். இப்போ நம்ம எக்ஸிட் கிட்ட வந்துட்டாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபேமிலியோட அதுவும் கிட்ஸு பொண்ணுங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துலையும், செகண்ட் வந்து நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸாக பசங்க பொண்ணுங்களாம் வந்திருக்கீங்க அப்படின்னா இங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து நம்மளுக்கு அப்படியே உள்ளே போயிட்டு நம்மளுக்கு பே பண்ணக்கூடிய விளையாட கேம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பார்க் இருக்குது. போட் ஹவுஸில் இன்னும் ஃபேமிலிலாம் வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அங்கே போனீங்க அப்படின்னா ஃபிஷ் ஃபவுண்டனுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு கேண்டீன் இருக்குது. அது வரைக்கும் போகிறத வந்து அட்வைசபிளுங்க. அதுக்கப்புறம் போக வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேமுக்கெலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கப்பல் அப்படிங்கிறது வீக் டேஸில் நிறைய பேர் வராங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு வீக்கெண்ட்லேயும் பப்ளிக் ஹாலிடேஸ்லேயும் வந்து ஃபேமிலியாக வந்து நம்மளுக்கு டூரிஸ்ட் வருவாங்க. ஆனால் வீக் டேஸில் கப்பலாக வராங்க. கப்பலாக வர்றது தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதுக்குன்னு ஒரு நாகரிகம் அப்படிங்கிறது இருக்கும். நான் வந்து ஆலியா டேம்லேயும் நான் பார்த்தேன், அமராவதி டேம்லேயும் பார்த்தேன். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மிஸ்பிஹேவியர் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம சில பக்கம்லாம் வந்து நம்ம கேமராவை காட்டவே முடியல. ஸோ அந்தளவுக்கு வந்து மிஸ்பிஹேவியர் பண்ணிட்டுருக்காங்க டூரிஸ்ட் பிளேஸில். ஸோ அதனால் நீங்கள் ஃபேமிலி கிட்ஸை கூட்டு வரீங்க, இல்லை பொண்ணுங்களோட நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதோட முடிக்கிறது ஓகேவாக இருக்கும். பட் நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெருசாக எதுவும் இல்லை. பார்க் எண்டு வரைக்கும் இருக்குது. நம்மளுக்கு கேம்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலதான் வந்து அண்டர் மெயின்டெனன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் இங்கே இருக்கிற வரைக்கும் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகலாங்க. இந்த வீடியோவில் நம்ம பவானி டேமை நம்ம ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அப்போ நிறைய பேத்துக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்ன இடத்துக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்கும். இது போன்ற அடுத்த சூப்பரான வீடியோவை சந்திக்கும் வரை அன்டில் then பாபாய். நான் உங்கள் M M T.